ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது நூட்கோல் குழம்பு செய்ய போகிறேன். இதை பொரித்து குழம்பு வைக்க நல்லா இருக்கும். இது அதுன்ற இலை, இந்த இலையிலையும் வர செய்யலாம். நல்ல சுவையாக இருக்கும். இந்த வர முருங்கையில் வர மாதிரி நல்ல சூப்பராக இருக்கும். இதுக்கு முதல் நான் செய்து பதிவு போட்டிருக்கிறேன் முந்தி. அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த இலையில் வர செய்தால். இப்போ வந்து இந்த க இதுன்ற க தான், இதுதான் நூட்கோல். இதில் வந்து குழம்பு பொரித்து தான் வைக்க போகிறேன். பொரித்து வைக்க நல்ல சுவையாக இருக்கும். முதல்ல இதை க்ளீன் பண்ணணும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நாங்கள் செய்முறையில் பார்க்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம், உள்ளி, மற்றது தாளிக்கிற சாமான்கள் அதெல்லாம் போடுறது பொதுவாக தெரியும் தானே குழம்புக்கு என்னென்ன தேவையாண்டு. அப்போ நான் வீடியோவை நீடிக்காமல் செய்முறைக்கு போவேன். முதல்ல இதை நான் வெட்டி இந்த தோல் மேல் தோலுகளை நீக்கிட்டு பொரிக்கணும். பொரிச்சிட்டு தான் கறி வைக்கணும். அப்போ அவ்வளோ சுவையாக இருக்கும். பார்ப்போம் அப்படி செய்யலாமென்று. பாருங்க, தோலெல்லாம் சீவியாச்சு. பாருங்கோ, இனி நாங்கள் அளவான துண்டுகளாக வெட்டி கழுவி போட்டு பொரிக்க போடுவோம். மன்னிக்கணும், தோலை சீவிட்டு முழுசாக கழுவிட்டு தான் வெட்டுறேன். வெட்டி போட்டு கழுவக்கூடாது. இப்போ முழுசாக கழுவி போட்டு தான் வெட்டணும். இப்போ நான் வெட்ட போகிறேன். இப்படி துண்டுகளாக வெட்டிட்டு நாங்கள் இந்த சைஸில் இப்படி அளவான துண்டுகளாக வெட்டி எடுக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கோ, இந்த மாதிரி சைஸில். இப்போ துண்டுகளெல்லாம் வெட்டியாச்சு. நாங்கள் நீ பொரிக்க போடுவோம். எண்ணெய் விட்டு ச சட்டியை வச்சு எண்ணெயை விட்டு எண்ணெயும் சூடாகிட்டு பாருங்கோ, பொன்னிறமாக வந்துட்டுது. இப்போ நான் எடுக்கிறேன். இப்போ நான் ஒரே ரிப்பில் பொரிக்க காணாது, அப்போ ரெண்டாம் தடவை பொரிக்கிறேன். இதுக்கு தேவையான பழப்பு தேவையான பழப்புளியை நாங்கள் ஊற வைப்போம். பழப்புளி தான் இதுக்கு விடணும் இந்த குழம்புக்கு. இப்போ இதை இதுவும் உங்களுக்கு பொன்னிறமாக வந்துட்டுது. நான் இப்போ அள்ளி எடுப்பேன். இப்போ நாங்கள் குழம்பு செய்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து எண்ணெயை விடுவோம். இதோட ரெண்டு உள்ளியையும் வெட்டி போட்டு பொரிச்செடுப்போம் பொன்னிறமாக. இப்போ கொஞ்சம் கடுகு போடுவோம். இப்போ பெருஞ்சீரகம் கடுகு வெடித்து வெடித்து கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் இஞ்சால பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். இதோட வெந்தயம் கொஞ்சம். நான் தாளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தான் சேர்த்து தாளிக்க போகிறேன். வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் போடுவேன். சத்த மிளகாயும் போட போகிறேன் நுள்ளி போட்டு. அதோட கருவேப்பமில்லை.
பாருங்க, இப்போ எங்களுக்கு பொன்னிறமாக வந்துட்டுது. பாருங்கோ, நான் கொஞ்சத்தை கடைசி அந்த குழம்பு வச்சு முடிய கடைசியாக நான் போடணும் அந்த குழம்புக்கு. அப்போ நல்லா இருக்கும். மற்ற கறிகளுக்கும் நான் போட்டுட்டு பாருங்கோ, இப்போ தூள் போடுறேன், கொஞ்சம் மஞ்சள். இப்போ நான் அடுப்புலேருந்து இஞ்சால வச்சுட்டு தான் இது செய்கிறேன். கலக்கி போட்டு இப்போ புளி தண்ணி இதுக்கு விடுவேன். இப்போ கொஞ்சமாக புளி விடுறேன். அப்புறம் பார்த்து செய்யலாம். இப்போ அடுப்பில் கொண்டு வச்சுட்டு நாங்கள் வந்து இதை கொதிக்க விடுவோம். இதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் விடுவோம். தேவையான அளவு உப்பு. இது வந்து கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த அப்புறம் நாங்கள் அந்த நூட்கோல் கிழங்க போடலாம். இப்போ நாங்கள் மூடி விடுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த தூள் வைக்கெல்லாம் அடங்கணும். இப்போ வேறுங்கோ கொதிச்சிட்டது. நாங்கள் வந்து இந்த பொரிச்சு பொன்னிறமாக பொரிச்சு வச்ச இந்த நூற்கோல் குழம்பு இது இதுக்கு நூற்கோல் கிழங்க போடுவோம். இதோட அந்த அந்த உள்ளியும் பொரிச்சு இதுக்குள்ளே போட்டது எல்லாம் சேர்த்து ஒன்றாக போடுவோம். பாருங்க, இனி நல்ல வடிவாக கொதித்து எல்லாம் அவிஞ்சு வருவோம். அப்புறம் வரட்டும். அப்புறம் நாங்கள் உப்பு புளி பார்த்து காணாட்டி போட்டுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் மூடி விடுவோம். ரெண்டு நிமிஷமாச்சு. பாப்போம் எப்படி இருக்காண்டு. தூள் உப்பு புளியெல்லாம் காணாட்டி பார்த்து இப்போ விட்டு விட்டு கொள்ளலாம். இப்போ எனக்கு தூள் காணும் பார்க்கவே தெரியுது, போட தேவையில்லை. இனி உப்பையும் புளியையும் பார்ப்போம். தூ எனக்கு உப்பு புளி காணும், கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் உப்பு காணாத மாதிரி இருக்கும். இப்போ லைட்டாக தூவி விட்டால் ஓகே, அவ்வளோதான். இப்போ எனக்கு உப்பு காணாமல் இருந்து சொட்டு உப்பு போட்டேன் நான். மற்ற புளியெல்லாம் காணும். இப்போ என்ன வடிவாக அவியட்டும் இன்னும். பாருங்க, இப்போ எங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக வந்துட்டுது. இப்போ நான் வந்து இதுக்குள்ளே பால் விட போகிறேன். இது வந்து இப்போ நான் பால் விட்டுட்டேன். இப்போ பால் விட்டாச்சு. தேங்காய் பால் பவுடர் சுடுதண்ணியில் கரைச்சி பவுடரை இப்போ விட்டேன் நான். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சிட்டுது. பாலெல்லாம் விட்டாச்சு தானே. இனி விடுற கொண்டும் இல்லை. உப்பு புளியெல்லாம் பார்த்து கணக்காக இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக வந்து இருக்குது. பாருங்க, கோல்ராவி குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கோ, நான் ஒன்றுக்குள்ள மாற்ற போகிறேன். பாருங்கோ, கடைசியாக மிஞ்சி போன கருவேப்பிலையும் போட்டுட்டு சூட்டோட இப்போ நாங்கள் வந்து இதுக்கு தாளித்து வச்ச நாங்களானே அதை எடுத்து போடுவோம்.
இப்போ சுவை மிக்க குழம்பு ரெடி ஆகிட்டுது பாருங்கோ. சோறோட சாப்பிட சோறு, புட்டு, பான் எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். ரொட்டி, சப்பாத்தி எல்லாத்தோடையும் சாப்பிட அவ்வளோ சுவையாக இருக்கும். பாருங்கோ, பொரிச்சு வச்ச நூட்கோல் குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கருத்துக்களை எழுதுங்க. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.